தர்மன் கேப்பு கயிறு வாங்கலாம், மாடு கயிறு வாங்கலாம்.
அண்ணே சப்ஸ்டியூட்ல உட்காந்துக்குங்க. Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி கருப்பன் துணையோடு பார்த்திபன் நினைவாக அமரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பினை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் இதோ கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போது வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா? சீட்டிகள் கைதட்டுகள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கிவிட்டு
சீட்டி அடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகம்.
உற்சாகம்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணே மாட்டை விட்டுருங்க.
சென்னகரன்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே விரைந்து வாங்கண்ணே. மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை.